ஒரு நபர் தங்களுக்குள் என்ன நினைக்கிறார்களோ அதுவாக மாறுகிறார். நீங்கள் என்ன விரும்புகிறீர்களோ அதுவாக மாறுவீர்கள். ஆனால் இந்த ஆசை சாதாரண ஆசை அல்ல. இந்த ஆசை உங்கள் முழு நனவின் விதை. நீங்கள் பயத்தை வைத்திருந்தால் நீங்கள் பயமாக மாறுவீர்கள். நீங்கள் சந்தேகத்தை வைத்திருந்தால் உங்கள் வாழ்க்கை சந்தேகத்தின் வாழ்க்கையாக இருக்கும். நீங்கள் அன்பை வைத்திருந்தால் நீங்கள் அன்பாக மாறுவீர்கள். நினைவில் கொள்ளுங்கள், வாழ்க்கை என்பது உங்கள் ஆசைகளின் பிரதிபலிப்பாகும். ஒரு முகம் ஒரு கண்ணாடியில் பிரதிபலிக்கப்படுவது போல உங்கள் எண்ணங்களும் ஆசைகளும் உங்கள் உலகத்தை உருவாக்குகின்றன. உங்களுக்குள் இருக்கும் அனைத்தும் அதை வெளிப்புறமாக இழுக்கின்றன. விதி வெளியில் எங்கிருந்தோ வருகிறது என்று மக்கள் நினைக்கிறார்கள். இல்லை, விதி என்பது உங்கள் சொந்த ஆசையின் விளைவாகும். நீங்கள் ஆழமாக விரும்புவது படிப்படியாக உங்கள் இருப்பின் ஒரு பகுதியாக மாறும். எனவே நீங்கள் பெரியவராக மாற விரும்பினால் ஆசை போதாது. அந்த ஆசையை உங்கள் வாழ்க்கையின் இதய துடிப்பாக ஆக்குங்கள். தாகம் கொண்ட ஒருவர் பாலைவனத்தில் தண்ணீரை தேடுவது போல அந்த ஆசையை தொடருங்கள். உங்கள் ஆசை எவ்வளவு ஆழமாக இருக்கிறதோ அவ்வளவு விரைவில் அது உங்கள் யதார்த்தமாக மாறும். முதல் உண்மையான எண்ணம் யதார்த்தத்தின் விதை. யதார்த்தம் வெளியிலிருந்து வருகிறது என்று மனிதர்கள் எப்போதும் நம்புகிறார்கள். விதி வானத்திலிருந்து விழுகிறது என்று அவர்கள் நினைக்கிறார்கள். சமூகம் வாய்ப்புகளை வழங்குகிறது, வெற்றி தற்செயலாக அடையப்படுகிறது. ஆனால் இது ஒரு மாயை மட்டுமே. உண்மை என்னவென்றால் யதார்த்தத்தின் வேர்கள் உங்களுக்குள் உள்ளன. உங்கள் எண்ணங்கள்தான் உங்கள் எதிர்காலம் பிறக்கும் விதைகள். விதை நோய்வாய்ப்பட்டால் மரம் ஒருபோதும் கனி கொடுக்காது. விதை ஆரோக்கியமாக இருந்தால் எந்த புயலாலும் அதை தடுக்க முடியாது. ஒரு குழந்தை சிறுவயதிலிருந்தே தன்னால் எதுவும் செய்ய முடியாது என்று கேட்டுக்கொண்டே இருந்தால் தான் பயனற்றவன். பின்னர் படிப்படியாக அந்த குழந்தை உண்மையிலேயே அப்படி ஆகிவிடுகிறது என்பதை கவனியுங்கள். தன்னால் எதுவும் செய்ய முடியும் என்று அவன் நம்புவதில்லை.
அவர்களின் எண்ணங்கள் அவர்களை சிறைப்படுத்துகின்றன. ஆனால் அதே குழந்தை அவர்களுக்குள் எல்லையற்ற சாத்தியக்கூறுகள் இருப்பதாக கேட்டுக்கொண்டே இருந்தால் அவர்களால் அதை செய்ய முடியும். அவர்களின் நடத்தை மாறுகிறது, அவர்களின் நம்பிக்கை மாறுகிறது. மிகவும் கடினமான சூழ்நிலைகளை கூட அவர்கள் சவால்களாக ஏற்றுக்கொள்கிறார்கள். எண்ணங்கள் சிறியவை அல்ல என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எண்ணங்கள் ஆற்றல். இந்த ஆற்றல் தொடர்ந்து உங்கள் ஒளி, உங்கள் மொழி, உங்கள் முடிவுகள் மற்றும் உங்கள் பயணத்தை வடிவமைக்கிறது. உங்கள் எண்ணங்கள் உங்களை சிறைப்படுத்தலாம் அல்லது விடுவிக்கலாம். உங்கள் எண்ணங்கள் சந்தேகம், பயம் மற்றும் தாழ்வு மனப்பான்மையால் நிரப்பப்பட்டு இருந்தால் நீங்கள் எவ்வளவு கடினமாக முயற்சித்தாலும் உங்கள் வாழ்க்கை மீண்டும் மீண்டும் அது தொடங்கிய இடத்திற்கே திரும்பும். ஆனால் உங்கள் எண்ணங்கள் அன்பு, தைரியம் மற்றும் தன்னம்பிக்கையால் நிரப்பப்பட்டால் சூழ்நிலைகள் உங்களுக்கு எதிராக இருந்தாலும் கூட அவை உங்களுக்கு சாதகமாக செயல்படும். மனம் ஒரு காந்தம், அது நினைப்பதை ஈர்க்கிறது. உங்களுக்குள் ஒளியை வைத்திருந்தால் இருள் எவ்வளவு கடினமாக முயற்சித்தாலும் அது உங்களை மூழ்கடிக்க முடியாது. உங்களுக்குள் இருளை கொண்டிருந்தால் சூரியனால் கூட பிரகாசிக்க முடியாது.
நினைவில் கொள்ளுங்கள், உங்கள் எண்ணங்கள் உங்கள் விதியை உருவாக்கியவை. விதி வெளியே எங்கோ இல்லை, அது ஒவ்வொரு கணமும் உங்கள் மனதில் பின்னி பிணைந்து கொண்டே இருக்கிறது. எனவே முதல் படி உங்கள் எண்ணங்களை அடையாளம் காண்பது. ஒவ்வொரு எதிர்மறை எண்ணத்தையும் பிடித்து அது உங்களை எங்கு அழைத்துச் செல்லும் என்பதை பாருங்கள். பின்னர் அதை விட்டுவிடுங்கள். ஒவ்வொரு நேர்மறை எண்ணத்தையும் வளர்த்துக் கொள்ளுங்கள். ஏனென்றால் அதுதான் நீங்கள் எங்கு செல்ல விரும்புகிறீர்களோ அங்கு உங்களை அழைத்துச் செல்லும். உங்கள் எண்ணங்களை மாற்றுங்கள், வாழ்க்கை மாறும். உங்கள் எண்ணங்களை உயர்வாக வைத்திருங்கள், வாழ்க்கை உயரங்களை எட்டும். உங்கள் எண்ணங்கள் ஆழமாம் இருந்தால் வாழ்க்கையும் ஆழத்தை காணும். இரண்டாவது உண்மை, ஆசை என்பது வெறும் சிந்தனையை பற்றியது அல்ல, வாழ்வதை பற்றியது. மக்கள் நான் இப்படி இருக்க விரும்புகிறேன், நான் அதை செய்ய விரும்புகிறேன் என்று கூறுகிறார்கள். ஆனால் அவர்களின் ஆசை வார்த்தைகளுக்கு மட்டுமே. அந்த ஆசை மிகவும் லேசானது. முதல் புயல் அதை அடித்துச் செல்கிறது. நினைவில் கொள்ளுங்கள், உண்மையான ஆசை வெறும் சிந்தனையை பற்றியதல்ல, அது வாழ்வதை பற்றியது. நீங்கள் ஏதாவது சாதிக்க விரும்பினால் உங்கள் ஒவ்வொரு இதய துடிப்பும் அதனுடன் ஒத்திசைந்திருக்க வேண்டும். தாகம் கொண்ட ஒருவர் பாலைவனத்தில் நடப்பது போல, அவருக்கு தண்ணீர் மட்டுமே வேண்டும். சுற்றியுள்ள மரங்களை அவர் பார்ப்பதில்லை, மணலை பார்ப்பதில்லை, நட்சத்திரங்களின் அழகை கூட அவர் பார்ப்பதில்லை. அவரது கண்கள் தண்ணீரை மட்டுமே தேடுகின்றன. இது ஆழ்ந்த ஆசை. ஆனால் ஒரு சாதாரண மனிதனின் ஆசை என்ன? எனக்கு வெற்றி வேண்டும் என்று அவர் கூறுகிறார். ஆனால் அதே நேரத்தில் அவர் சோம்பேறித்தனத்தை தழுவி தூங்குகிறார்.
அவர் அறிவு வேண்டுமென்று கூறுகிறார், ஆனால் பயனற்ற செயல்களிலும் தவறான எண்ணங்களிலும் மூழ்கி மணி நேரம் செலவிடுகிறார். மன அமைதி வேண்டுமென்று கூறுகிறார், ஆனால் அவரது பழக்க வழக்கங்கள் அமைதிக்கு எதிரானவை. எனவே இந்த ஆசை ஆசை அல்ல, இது வெறும் மாயை. உங்கள் முழு உயிரினமும் அந்த திசையில் செலுத்தப்படும்போது உண்மையான ஆசை எழுகிறது. உங்கள் மூச்சு, உங்கள் இரத்தம், உங்கள் கண்கள், உங்கள் எண்ணங்கள், உங்கள் இயக்கங்கள் அனைத்தும் அந்த திசையில் நகரும். பின்னர் உலகில் எந்த சக்தியும் உங்களை தடுக்க முடியாது. வரலாற்றை மாற்றியவர்களுக்கு சாதாரண ஆசைகள் இல்லை என்பதை கவனியுங்கள். புத்தர் உண்மையை மட்டுமே விரும்பினார். அந்த ஆசை அவரை அரண்மனைகளிலிருந்து காடுகளுக்கு அழைத்து சென்றது. எடிசன் ஒளியை மட்டுமே விரும்பினார். அந்த ஆசை இருளில் ஒரு விளக்கை ஏற்றியது. காந்தி சுதந்திரத்தை மட்டுமே விரும்பினார். அந்த ஆசை பேரரசுகளை உலுக்கியது. நீங்கள் விரும்புவது போல் ஆகிவிடுவீர்கள். ஆனால் அந்த ஆசை மிகவும் ஆழமாக இருக்க வேண்டும். உங்கள் முழு வாழ்க்கையும் அதற்கு சாட்சியாக இருக்கும். ஆசை உண்மையாக இருந்தால் அது ஒருபோதும் நிறைவேறாது. ஆனால் ஆசை ஆழமாக இருந்தால் பிரபஞ்சம் கூட உங்களுக்கு உதவ ஒரு வழியை உருவாக்கத் தொடங்குகிறது. நினைவில் கொள்ளுங்கள், உண்மையான ஆசைகள் கனவுகளில் இறக்கின்றன. ஆழமான ஆசைகள் யதார்த்தத்தில் பிறக்கின்றன. மூன்றாவது உண்மை, பயமும் சந்தேகமும் உங்கள் கனவுகளின் மிகப்பெரிய எதிரிகள்.
மனிதர்கள் மிகவும் ஆசைப்படுகிறார்கள். ஆனால் இன்னொரு குரல் அவர்களுக்குள் தொடர்ந்து எதிரொலிக்கிறது. அது சாத்தியமா? நான் தோல்வியடைந்தால் என்ன? மக்கள் சிரித்தால் என்ன? உலகம் என்னை நிராகரித்தால் என்ன? இந்த பயங்களும் சந்தேகங்களும் நீங்கள் செல்ல விரும்பும் இடத்தை அடைய ஒருபோதும் அனுமதிக்காது. நினைவில் கொள்ளுங்கள், பயமும் சந்தேகமும் ஆசையின் வேர்களை மெதுவாக உலர்த்தும் விஷங்கள். பாருங்கள், இரண்டு குரல்கள் எப்போதும் உங்களுக்குள் ஒலித்துக் கொண்டிருக்கின்றன. ஒன்று ஆம், என்னால் முடியும் என்று கூறுகிறது. மற்றொன்று இல்லை, இது எனக்கு அப்பாற்பட்டது என்று கூறுகிறது. நீங்கள் கேட்பவராக மாறுவீர்கள். பயத்தின் குரலை கேட்டால் வாழ்க்கை ஒரு சிறைச்சாலையாக மாறும். உங்கள் கனவுகளுக்கான கதவுகளை நீங்கள் திறக்க முடியாது. முயற்சி செய்வதற்கு முன்பே நீங்கள் விட்டுவிடுவீர்கள். பாதுகாப்பாக இருப்பது புத்திசாலித்தனம் என்று பயம் உங்களை நம்ப வைக்கும். ஆனால் நினைவில் கொள்ளுங்கள், பாதுகாப்பாக இருப்பவர்கள் ஒருபோதும் மகத்துவத்தை அடைவதில்லை. அவர்கள் கூட்டத்தில் தொலைந்து போவார்கள். நீங்கள் தைரியத்தின் குரல்களை கேட்டால் உலகம் உங்களை பைத்தியம் என்று அழைக்கும். ஆனால் அந்த பைத்தியக்காரத்தனம் உங்களை உயர்ந்த இடத்திற்கு அழைத்துச் செல்லும். ஒவ்வொரு பெரிய மனிதனும் ஒரு கட்டத்தில் பைத்தியம் என்று அழைக்கப்பட்டான். ஏனென்றால் அவன் பயத்தை நிராகரித்து சந்தேகத்தை கைவிட்டான். கவனமாக புரிந்து கொள்ளுங்கள், பயம் உண்மையானதல்ல, அது வெறும் மாயை. எதிர்காலத்தில் ஏதாவது கெட்டது நடக்கும் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள். ஆனால் எதிர்காலம் இன்னும் வரவில்லை. உங்கள் எண்ணங்களால் பயத்தை உருவாக்கி பின்னர் அந்த பயத்தில் வாழ்கிறீர்கள். எனவே நீங்கள் உண்மையிலேயே நீங்கள் விரும்புவதைப் போல மாற விரும்பினால் முதலில் உங்கள் பயத்தை அடையாளம் கண்டு கொள்ளுங்கள். அதை சவால் விடுங்கள். பயம் உங்களால் முடியாது என்று சொல்லும் ஒவ்வொரு முறையும் உங்கள் பதில் நான் அதை செய்வேன் என்று இருக்க வேண்டும். படிப்படியாக பயம் பலவீனமடையும், தைரியம் வலுவடையும். நினைவில் கொள்ளுங்கள், பயம் உங்களை சிறையில் அடைக்கிறது, தைரியம் உங்களை விடுவிக்கிறது. தங்கள் பயத்திற்கு அப்பால் உயர்ந்தவர் அவர்கள் விரும்பும் எதையும் அடைவார். ஏனென்றால் இப்போது அவர்களின் பாதையில் எந்த தடைகளும் இல்லை. நான்காவது உண்மை, சூழ்நிலைகள் உங்களை வடிவமைக்கவில்லை, உங்கள் கண்ணோட்டம் அதை செய்கிறது. மக்கள் எப்பொழுதும் என் நிலை மோசமாக உள்ளது, என் சூழ்நிலைகள் கடினம், என் குடும்பம் என்னை ஆதரிக்கவில்லை, சமூகம் என்னை தடுத்து நிறுத்துகிறது என்று புகார் கூறுகிறார்கள். ஆனால் கவனமாக கேளுங்கள், சூழ்நிலைகள் யாரையும் ஒருபோதும் பெரியவர்களாகவோ அல்லது சிறியவர்களாகவோ ஆக்குவதில்லை. கடினமான சூழ்நிலைகளை ஒரு படிக்கல்லாக மாற்றுபவர்கள் மட்டுமே பெரியவர்களாக மாறுகிறார்கள். சூழ்நிலைகளை ஒரு சாக்காக பயன்படுத்துபவர்கள் மட்டுமே சிறியவர்களாகவே இருக்கிறார்கள். வாழ்க்கையில் புயல்கள் வரும். சில நேரங்களில் வறுமையின் புயல், சில நேரங்களில் தோல்வி, சில நேரங்களில் தனிமை.
ஆனால் உண்மையான கேள்வி புயல் எவ்வளவு பெரியது என்பதல்ல. உண்மையான கேள்வி நீங்கள் அதை எப்படி பார்க்கிறீர்கள் என்பதுதான். ஒரே சூழ்நிலையில் இரண்டு பேர் இருக்கிறார்கள். ஒருவர் உடைந்து போய் விட்டுவிடுகிறார், மற்றவர் அதே சூழ்நிலையில் இன்னும் வலிமையானவராகிறார். ஒரே வித்தியாசம் கண்ணோட்டம். ஒவ்வொரு சிரமமும் உங்களுக்கு ஏதாவது கற்பிக்க இருக்கிறது என்பது உங்கள் கண்ணோட்டமாக இருந்தால் அந்த சிரமம் உங்கள் ஆசிரியராக மாறும். ஆனால் சிரமங்கள் உங்களை உடைக்கத்தான் இருக்கின்றன என்பது உங்கள் கண்ணோட்டமாக இருந்தால் அந்த சிரமம் உண்மையில் உங்களை உடைக்கும். வாழ்க்கை ஒருபோதும் உங்கள் வழியில் செல்லாது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். ஆனால் உங்களுக்கு எப்பொழுதும் சுதந்திரம் உண்டு. நீங்கள் எவ்வாறு பதிலளிக்கிறீர்கள் என்பது உங்களை பொறுத்தது. பால் கறப்பவர் உங்களிடம் வருகிறார் என்று புத்தர் கூறினார். ஆனால் துன்பத்தை தக்க வைத்துக் கொள்வது உங்கள் விருப்பம். உங்கள் கனவுகளை தடுக்கும் மிகப்பெரிய சுவர் வெளி உலகம் அல்ல, உங்களுக்குள் இருக்கும் எதிர்மறை அணுகுமுறை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் விரும்பினால் ஒவ்வொரு சூழ்நிலையையும் ஒரு வாய்ப்பாக மாற்றலாம். ஒரு சிப்பியில் ஒரு சிறிய மணல் துகள் முத்துவாக மாறுவது போல. அதே மணல் வெளியே இருந்தால் அது பயனுற்றதாக இருக்கும். ஆனால் சிப்பி அதை ஏற்றுக்கொண்டு மாற்றியதால் அதை ஒரு முத்தாக மாற்றியது. உங்கள் வாழ்க்கையும் ஒன்றே. சூழ்நிலைகள் மணல் துகள்கள். நீங்கள் அவற்றை சரியான கண்ணோட்டத்துடன் வைத்திருந்தால் அவை முத்துக்களாக மாறும். எனவே நீங்கள் விரும்புவது போல் மாற விரும்பினால் முதலில் உங்கள் கண்ணோட்டத்தை மாற்றுங்கள். சூழ்நிலைகள் எதுவாக இருந்தாலும் உங்கள் கண்ணோட்டம் அவற்றை ஒரு சுமையாகவோ அல்லது ஆசீர்வாதமாகவோ மாற்றும். ஐந்தாவது உண்மை, ஒழுக்கம் என்பது ஆசையை யதார்த்தமாக மாற்றுவதற்கான பாலமாகும். பாருங்கள், ஆசைப்படுவது எளிது, எல்லோரும் விரும்புகிறார்கள்.
சிலர் பணக்காரர்களாக இருக்க விரும்புகிறார்கள், சிலர் வெற்றி பெறுகிறார்கள், சிலர் அமைதியானவர்களாக இருக்கிறார்கள், சிலர் சிறந்தவர்களாக இருக்கிறார்கள். ஆனால் ஆசை மட்டும் எதையும் சாதிக்க முடியாது. ஆசையை யதார்த்தத்திற்கு கொண்டு வர ஒரு பாலம் தேவை. அந்த பாலம்தான் ஒழுக்கம். ஒழுக்கமில்லாத ஆசை என்பது எரிபொருள் இல்லாத காரில் சிக்கிய கார் போன்றது. அது எங்கும் செல்லாது. ஆரோக்கியமான உடலை விரும்பினால் அதை பற்றி மட்டும் சிந்திப்பது எதையும் செய்யாது என்று கற்பனை செய்து பாருங்கள். நீங்கள் தினமும் உடற்பயிற்சி செய்ய வேண்டும், சரியாக சாப்பிட வேண்டும், சோம்பலை கைவிட வேண்டும். இது ஒழுக்கம். உங்கள் வாழ்க்கை அறிவால் நிரப்பப்பட வேண்டுமென்றால் நீங்கள் ஞானியாக இருக்க வேண்டும் என்று விரும்புவது பயனற்றது. நீங்கள் புத்தகங்களை படிக்க வேண்டும், தியானிக்க வேண்டும், உங்கள் உள் கேள்விகளை ஆழமாக பார்க்க வேண்டும். இது ஒழுக்கம். நினைவில் கொள்ளுங்கள், ஆசை விதை, ஒழுக்கம் அதன் நீர். எவ்வளவு பெரிய விதையாக இருந்தாலும் அது தண்ணீர் பெறவில்லை என்றால் அது வாடிவிடும். அதேபோல் உங்கள் ஆசைகள் ஒழுக்கமில்லாமல் இறந்து விடுகின்றன. இன்று உலகில் மில்லியன் கணக்கான மக்கள் கனவு காண்கிறார்கள். ஆனால் ஒழுக்கமுள்ளவர்கள் மட்டுமே வெற்றி பெறுகிறார்கள். ஏனென்றால் ஒழுக்கம் மட்டுமே கனவுகளை யதார்த்தத்திற்கு கொண்டு வர முடியும். ஒழுக்கம் ஒரு சிறை அல்ல. ஒழுக்கம் சுதந்திரம்.
சுதந்திரம் என்பது உங்கள் சொந்த சோம்பல், உங்கள் சொந்த பலவீனங்கள் மற்றும் உங்கள் சொந்த அச்சங்களிலிருந்து விடுபடுவது. ஒரு நதி அது பாயும் வரை உயிரை தருகிறது. ஆனால் அதே நதி சிதறி பரவினால் அது வெறும் சேற்றாக மாறும். ஒழுக்கம் என்பது ஆற்றின் கரைகளைப் போன்றது. உங்கள் ஆற்றலை திசையையும் ஆழத்தையும் உங்கள் இலக்கை நோக்கி அழைத்து செல்கிறது. எனவே நீங்கள் உண்மையிலேயே நீங்கள் விரும்புவதைப் போல மாற விரும்பினால் வெறும் ஆசை மட்டும் போதாது. உங்கள் வாழ்க்கையில் ஒழுக்கத்தின் நெருப்பை நீங்கள் பற்ற வைக்க வேண்டும். ஒவ்வொரு நாளின் ஒவ்வொரு கணமும் உங்கள் குறிக்கோளுக்கு உங்களை அர்ப்பணித்துக் கொள்ளுங்கள். ஆசையும் ஒழுக்கமும் சந்திக்கும்போது அற்புதங்கள் நடக்கும். பின்னர் ஒரு நபர் அவர்கள் விரும்புவதாக மாறுகிறார். ஒரு நபர் அவர்கள் ஆழமாக விரும்புவதாக மாறுகிறார். ஆனால் நினைவில் கொள்ளுங்கள், வாழ்க்கை ஒரு விளையாட்டு அல்ல. இது உங்கள் நனவின் பயணம். நீங்கள் தாழ்ந்த எண்ணங்களை கொண்டிருந்தால் நீங்கள் வாழ்க்கையை நரகமாக்குவீர்கள். நீங்கள் உயர்ந்த எண்ணங்கள், ஆழ்ந்த ஆசை மற்றும் ஒழுக்கத்தை வளர்த்துக் கொண்டால் இந்த வாழ்க்கையே சொர்க்கமாக மாறும். உலகம் உங்களுக்கு எதிராக இருக்கிறதா அல்லது உங்களுடன் இருக்கிறதா என்பது கேள்வி அல்ல. நீங்கள் உங்களுடன் இருக்கிறீர்களா இல்லையா என்பது கேள்வி. உங்கள் எண்ணங்கள், உங்கள் ஆசைகள் மற்றும் உங்கள் ஒழுக்கத்துடன் நீங்கள் நின்றால் உலகில் எந்த சக்தியும் உங்களை தடுக்க முடியாது. நினைவில் கொள்ளுங்கள், அதிர்ஷ்டம் வெளியிலிருந்து வருவதில்லை, அதிர்ஷ்டம் உள்ளிருந்து பிறக்கிறது. நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள், என்ன விரும்புகிறீர்கள், எப்படி வாழ்கிறீர்கள் என்பதை பொறுத்து உங்கள் எதிர்காலம் வடிவமைக்கப்பட்டுள்ளது. எனவே எழுந்திருங்கள், உங்கள் பயங்களை விட்டுவிடுங்கள், உங்கள் சந்தேகங்களை எரியுங்கள். உங்கள் ஆசை உங்கள் ஒவ்வொரு மூச்சினும் ஊடுருவும் அளவிற்கு ஆழமாக மாறட்டும். பின்னர் முழு பிரபஞ்சமும் உங்கள் பாதையை தெளிவுபடுத்த தொடங்குவதை பாருங்கள்.